கூர்வாளின் அரசியல் அலசல்.
சம்பிக்க ஏன் பாய்ந்தார்? சம்பிக்க ரணவக்க ரணிலுடன் இணைய முன்னதாகவே தீர்மானித்திருந்தார். ஆனால் ரணில் பக்கம் இருந்து அதற்கு எதிர்ப்பு வந்ததால் இறுதி நேரம் தனது தீர்மானத்தை மாற்றினார் சம்பிக்க. சம்பிக்கவை ரணில் பக்கம் எடுக்காமல் விட்டமையால் ரணிலின் பக்கத்தில் மேல் மட்டத்தில் குழப்ப நிலைமை ஏற்பட்டுள்ளது. சம்பிக்க வந்தால் கொழும்பு மாவட்டத்தில் எதிர்காலத்தில் அரசியல் செய்வதில் சிக்கல் ஏற்படும் என்று கருதி ரணில் பக்கம் உள்ள சிலர் இதனை எதிர்த்தனர். அதனால் சஜித்துக்கு ஆதரவை வழங்க தீர்மானித்தார் சம்பிக்க. ரணிலுடன் பல தடவைகள் முக்கிய சந்திப்புகளை சம்பிக்க மேற்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரணிலுக்கு ஆதரவளிக்க வேண்டுமாயின் அமைச்சர் டிரான் அலஸ் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும், அடுத்த ஆட்சியில் மின்சக்தி அமைச்சு வழங்கப்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்தார் என்ற போதும் அந்த கோரிக்கைகளை ரணில் ஏற்கவில்லை. சீனா இந்தியா எந்த பக்கம்? ஜனாதிபதி தேர்தலில் சீனா இந்திய நாடுகள் யார் பக்கம் நிற்கின்றன என்ற கேள்வி எல்லோர் மனங்களிலும் எழுந்துள்ளது. கடந்த வாரம் அதற்கு விடை கிடைத்தமை போன்ற நிகழ்வொன்று நடந்தது. இந்தியாவில் உயர்ஸ்தானிகராக கடமையாற்றிய மிலிந்த மொரகொட ரணில் பக்கம் சாய்ந்தமை பல விஷயங்களை சுட்டி நிற்கிறது. மிலிந்த இந்திய அரசாங்கத்தின் மேல்மட்டத்துடன் நெருங்கிய தொடர்பு களை கொண்டவர். அதேபோல் அவரின் பாத்பைண்டர் அமைப்பு சீனாவுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டது. ரணிலின் வழிகாட்டலில் அரசியலுக்கு வந்த மொரகொட கோட்டா ஆட்சிக்கு பின்னர் இந்தியாவையும் சீனாவையும் பகைக்காமல் சமமாக வைத்துக் கொண்டு இலங்கை அரசியலை முன்னெடுக்க ரணில் ஆட்சிக்கு உதவியவர். இப்போது அவரின் ஆதரவு ரணிலுக்கு கிடைத்திருப்பது மேற்படி இரண்டு நாடுகளின் ஆதரவு ரணில் பக்கமே இருப்பதை காட்டுவதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். கிழக்கு ஆளுநர் மீது ரணில் அதிருப்தி. வரலாற்று சிறப்புமிக்க திருகோணமலை திருக்கோணேஸ்வரம் ஆலயம் சம்பந்தமாக கிழக்கு ஆளுநர் ஏற்பாடு செய்த உத்தியோகபூர்வமற்ற கூட்டத்தில் கடந்த வாரம் அமைதியின்மை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானால் கடந்த ஞாயிறு யாப்புக்கு முரணாக திருக்கோணேஸ்வரம் ஆலய அபிவிருத்தி சம்பந்தமான பொதுச்சபை உறுப்பினர்களுக்கான கூட்டம் ஒன்று அவசர அவசரமாக நடத்தப்பட்டது. அங்கு கருத்து தெரிவித்த ஆளுநர் செந்தில் தொண்டமான் திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தில் ராஜகோபுரம் கட்டுவதற்கான ஏற்பாடு தன்னால் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து சோழர் காலத்து பல நூறு கோடி ரூபாய் பெறுமதியான தாலியொன்று களவு போயுள்ளதாகவும் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து கூட்டத்தை முடித்து பொதுமக்களுக்கு கேள்வி கேட்க செந்தில் தொண்டமான் வாய்ப்பு வழங்காமல் செல்ல முயன்றார். அதன்போது கூட்டத்துக்கு வருகை தந்த திருகோணமலையைச் சேர்ந்த ஆயுள் கால உறுப்பினர்கள் எமது கேள்விக்கு நீங்கள் பதில் கூறியே ஆக வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் கடந்த இரண்டாயிரத்து ஆண்டு நீதிமன்றத்தால் நிர்வாக சபையிடம் கோயிலை ஒப்படைக்கும் போது இப்படியான சோழர் காலத்து நகை என்ற ஒன்று இருக்கவில்லை. கடந்த சிவராத்திரி நிகழ்வில் ஆலயத்துக்கு சொந்தமான அனைத்து அசையும் அசையா சொத்து விபரங்களும் பெரிய திரையில் மக்கள் பார்வைக்கு காண்பிக்கப்பட்டன.
அதில் சோழர் காலத்து நகை என்ற ஒன்று எங்குமே இருக்கவில்லை. அவ்வாறு இருக்க இப்படி சோழர் காலத்து நகை திருட்டு என்று செய்தி வெளியிட பின்னணி என்ன? திருகோணமலையில் தீர்க்கப்பட வேண்டிய கன்னியா கோணேசர் ஆலய சட்டவிரோத கடைகள் என்று எவ்வளவோ பிரச்சனை இருக்கும்போது அதை பார்க்காமல் இந்த மூன்று பவுன் தாலி விடயத்தை தூக்கி பிடித்த யாப்புக்கு முரணான கூட்டத்தின் நோக்கம் என்ன? குடியியல் நீதிமன்றில் ஆலயம் தொடர்பான ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது எழுத்து மூலம் எந்த அறிவித்தலும் இல்லாமல் இப்படியொரு சட்டத்துக்கு முரணான அவசர கூட்டம் கூட்ட வேண்டிய தேவை என்ன என கேள்விகளை எழுப்பினர். இவ்வாறானதொரு நிலையில் மக்களின் கேள்விகளுக்கு பதில் கூற முடியாத செந்தில் தொண்டமான் அவ்விடத்திலிருந்து வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் இந்த விடயம் ஜனாதிபதியின் காதுகளுக்கும் எட்டியதாக அறிய முடிந்தது.